Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மைக்ரோ டாஸ்க் ஒர்க் அது வந்து எப்படி நம்ம ஷேர் சாட்டில் வந்து எப்படி போஸ்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் ஃபோனை வந்து ரொட்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போர்ட்டல் லிங்க் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் உங்களோட ஸ்டாஃப் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து சப்மிட் பண்ணுங்கள். கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா டுடே டாஸ்க்குன்னு இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் இதில் கோ டூன்னு இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். கீழே வந்து டைமிங் ஓடிட்டுருக்கும். டைமிங் முடிஞ்ச வாட்டி கோ டு டாஸ்க் பேஜ் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுங்கள். இதில் பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்காங்க. இது ஃபுல்லாக படித்து பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம அமேசான் இருக்கு இல்லையா, அமேசான் வெப்சைட்டு இல்லை ஆப்பை யூஸ் பண்ணி ஆப்பு யூஸ் பண்ணி வச்சுக்கணும். செகண்ட் வந்து அதில் வந்து ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த ப்ராடக்டை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நாலாவதாக இருக்க ஆப்ஷன் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அது வந்து நம்ம வந்து முன்னே ஃபேஸ்புக்கில் தான் போன டாஸ்கில் பண்ணோம். இப்போ வந்து நம்ம சேர் சாட்டில் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். கூகுள் குரோம் போங்க. அதில் சர்ச்சில் வந்து அமேசான் டாட் இன் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இதில் பாருங்கள், அமேசான் டாட்னு இருக்கு இல்லையா, அமேசான் டாட் இன், அதை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இதில் உங்களுக்கு பிடித்த ப்ராடக்ட் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். நான் வந்து மிக்சி செலக்ட் பண்ணலான் இருக்கேன். நான் மிக்சி செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ண உடனே இந்த மாதிரி தான் வரும். அதில் வந்து அந்த மிக்சி இருக்கு இல்லையா, அந்த வேர்ட்ஸ் எல்லாம் தெரியிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் பாரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறேன். பாருங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன். இது வந்து நம்ம கேலரியில் சேவ் ஆகிடும். இப்போ வந்து இந்த மிக்சியோட எந் இத்தனை ஜார் இருக்குது, இது வந்து இத்தனை வாட்ஸ் இருக்குது, இது எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே செலக்ட் பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க. இது எல்லாமே செலக்ட் பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க. இந்த காப்பி பண்ணதை வந்து நம்ம எங்கே பேஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். சேர் சார்ட் இருக்கு இல்லையா உங்ககிட்ட, சேர் சார்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. சேர் சார்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். கீழே பாருங்கள், அந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா உங்கள் கேலரி காட்டும். அதில் வந்து நீங்கள் மிக்சியை ஃபோட்டோ, அதாவது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்க இல்லையா, அதில் காட்டும். டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இங்கே வந்துருச்சு பாருங்கள். இதில் வந்து நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டும். இதில் வந்து மேலே பாருங்கள், தமிழ் ஆப்ஷன் சூஸ் பண்ணால எனக்கு சிறப்பான தகவல் தகவல்களை இங்கே எழுதுங்கள் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா, அங்கே வந்து நாம் வந்து அங்கே காப்பி பண்ணது மிக்சியோட எத்தனை எத்தனை வாட்ஸு எத்தனை ஜார் இருக்குது அதில் வந்து நம்ம காப்பி பண்ணோம் இல்லையா, அதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேஸ்ட்டுன்னு கேட்கும். பேஸ்ட்டு கொடுத்துருங்க. அப்புறம் நம்மளோட அந்த மிக்சி எப்படி இருக்குது அதோட நம்மளோட ஒப்பீனியன் வந்து நம்ம கீழே டைப் பண்ணிக்கலாம். முக்கியமானது என்னன்னா, நமக்கு ஒரு ஹேஷ்டேக் கொடுத்துருப்பாங்க. நம்மளுடைய எஸ்பிஓ போர்ட்டல் லிங்க்கில் ஒரு ஹேஷ்டே ஹேஷ்டேக் லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஹேஷ்டேக் அதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இந்த ஹேஷ்டேக் தான். இதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். ஜென் ரிவ்யூஸ் இருக்கு இல்லையா, ஜென் ரிவ்யூஸ் லாங் ப்ரெஸ் பண்ணால் காப்பி ஆகிடும். இதை கொண்டு வந்து நம்ம சேர் சாட்டில் வந்து அந்த சூப்பர் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேஸ்ட்டுன்னு கேட்கும். இதில் தமிழில் ஒட்டுன்னு வருதுன்னு ஒட்டியாச்சு. தமிழில் இங்கிலீஷில் வந்து பேஸ்ட்டுன்னு வரும், பேஸ்ட் பண்ணிவிடுங்க. கீழே வந்து ஹேஷ்டேக் கொடுக்கணும். அங்கே தேடுன்னு இருக்கிற இடத்துல வந்து நம்ம ஹேஷ்டேக் காப்பி பண்ணோம் இல்லையா, அந்த ஹேஷ்டேக்கை பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணிவிட்டு போஸ்ட்டு கொடுங்க. நீங்கள் போட்ட போஸ்ட்டு வந்து போஸ்ட் ஆகிடும். இந்த போஸ்ட்டு ஆகிடுச்சா அப்படின்னு பார்க்குறது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, மேலே பாருங்கள், மேலே லாஸ்ட்டாக ஒரு பாடி சிம்பிள் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும் பாருங்கள். நாம் போட்ட போஸ்ட்டு இங்கே மிக்சி போஸ்ட் இருக்கா, அதை வந்து டச் பண்ணிக்கோங்க. அதை டச் பண்ணிங்கன்னா மேலே பாருங்கள், மூணு புள்ளி இருக்கு இல்லையா மேலே, அந்த மூணு புள்ளியை டச் டச் பண்ணிக்கோங்க. இதில் பாருங்கள் லிங்க்குன்னு இருக்கையா, லிங்க்கு காப்பி செய் அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, அதை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. சேர் சாட்டில் இங்கிலீஷில் கொடுக்கல, தமிழில் கொடுத்தனால எல்லாமே தமிழில் வருது. உங்களுக்கு இங்கிலீஷில் இருந்துச்சுன்னா நீங்கள் இங்கிலீஷில் வந்து எல்லாமே பார்த்து பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம லிங்க் காப்பி பண்ணியாச்சு. இப்போ வாங்க அடுத்து என்ன ஸ்டெப்பு பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். போட்ட லிங்க்கில் போங்க. டைட்டிலுங்கிற இடத்துல வந்து அமேசான் கொடுங்க. அமேசானில் போய் தான் நம்ம ப்ராடக்ட் எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோம் இல்லையா, அதனால் நம்ம வந்து அமேசான் அப்படின்னு டைப் பண்ணணும். அதான் வந்து கீழே சூஸ்ன்னு இருக்கு இல்லையா, சூஸ் டைப், அதில் வந்து சேர் சாட்டு அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கணும். அடுத்தனா மூணாவதாக இருக்கிற வந்து யூஆர்எல் அப்படி இருக்கிறது இல்லையா, அது நம்ம வந்து சேர் சாட்டில் வந்து லிங்க்கு காப்பி பண்ணோம் இல்லையா, அந்த லிங்க்கை இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணால் பேஸ்ட்டுன்னு காட்டும். பேஸ்ட்டு பண்ணிவிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துருங்க. நான் ஆல்ரெடி இந்த ஒர்க்கு மூணு நாளுக்கு முன்னாடியே பண்ணியாச்சு ஃபேஸ்புக்கில், அதனால் எனக்கு இந்த மாதிரி தான் வரும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு இந்த மாதிரி வராது, சப்மிட் ஆகிடும். உங்களோட அமௌண்ட்டும் ஆட் ஆகிடும். அந்த அமௌண்ட்டு எங்கே போய் பார்க்கணும் அப்படின்னா டேஷ்போர்டுக்கு போங்க. டேஷ்போர்டில் கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இதில் பாருங்கள், ஒர்க்கிங் வாலெட் இருக்கு இல்லையா, அதில் தான் உங்களோட அமௌண்ட் வந்து ஆட் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.